வணக்கம், welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. இன்னைக்கு மீண்டும் ரோந்து வாகனம் என்னும் சீரியஸ்ல எயிட்டி ஒன் டேல நம்ம இருக்கோம். நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்கிரீன்ல உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். வாங்க, மீண்டும் ரோந்து வாகனம் என்னும் சீரியஸ்க்கு நம்ம போகலாம். எயிட்டி ஒன்த் வீடியோ எஸ்ஐ தேர்வர்களுக்காக ஒவ்வொரு நாளும் புதிய புதிய கண்டென்ட்டாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு எதை பத்தி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, பாக்டீரியா பத்தின தகவலை நம்ம முழுமையா பார்த்துருவோம். அதுல இருந்து கேள்விகள் கேட்டா ஒன்னே ஒன்று மிஸ் ஆகிடக்கூடாது. இப்போ பாக்டீரியா நோயை பத்தி நம்ம ஈஸியா பார்த்துடலாங்களா? இந்த பாக்டீரியா நோயில என்ன சார் இருக்கு அப்படின்னா, பாக்டீரியாவின் தந்தை Robert Koch, father of the bacteriology in the first German physician to the study how to pathogen cause disease. இந்த பாக்டீரியா நோய் எவ்வாறு ஏற்படுகிறது, அது எப்படி தோற்றுவிக்கிறது, நுண்கிருமிகள், இதை பற்றி எல்லா ஆய்வுகளையுமே மேற்கொண்டு அதை பற்றின ஒரு முழு விளக்கங்களை கொடுத்ததால் தான் ராபர்ட் கோச்சி பாக்டீரியாவின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அது மட்டும் இல்லாம ராபர்ட் கோச் ஒரு ஜெர்மன் மருத்துவராக திகழ்ந்தவர். ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு செம்மறி ஆடுகள் இருக்கு இல்லைங்களா, அந்த செம்மறி ஆடுல எது அந்த ஆந்த்ராக்ஸ் என்ற நோய் வந்து எவ்வாறு ஏற்படுகிறது, அந்த நோய்க்கு உண்டான காரணம் பேசிலஸ் ஆந்த்ராசிஸ் என்ற உயிரிதான் ஏற்படுத்துது என்ற ஒரு சுட்டிக்காட்டை வந்து இவரால் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். சரிங்களா? இப்போ ராபர்ட் கோச் இவரை பத்தின கான்செப்டை நம்ம எளிமையா பார்த்தாச்சு. பாக்டீரியானா என்ன, அதை பத்தின கான்செப்டை நம்ம பார்த்துடலாம். பாக்டீரியா நோயில பாக்டீரியான்றது ஒரு செல்லாலான புரோகேரியோட்டிக் உயிரினம் நம்ம சொல்றோம். அப்போ புரோகேரியோட்டிக் உயிரினம்னா என்ன, யூகேரியோட்டிக் உயிரினம்னா என்ன? புரோகேரியோட்டிக்னா நியூக்ளியஸ், அதாவது உட்கரு வந்து நன்கு வரையறுக்கப்பட்டதா இருக்காது. ஏன் உட்கரு இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். புரோகேரியோட்டிக் என்பது உட்கரு அற்றவை. அதுதான் அங்க இடத்துல நம்ம சொல்றோம். புரோகேரி அதாவது bacteria are single cell prokaryotic organism with without a well defined nucleus, அதான் nucleoid other organelles. The genetic materials is D N A. இதனுடைய மரபு பொருள் என்னவா தான் இருக்கு, டிஎன்ஏவா தான் இருக்கு. அதுவே வைரஸை நம்ம ஒப்பிடும் பொழுது வைரஸுடைய ஜெனட்டிக் மெட்டீரியல் டிஎன்ஏ வேணா இருக்கலாம், ஆர்என்ஏ வேணா இருக்கலாம்ன்றதான் நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? நெக்ஸ்ட் இதுக்குண்டான ஒரு டிஸ்கிரிப்ஷன் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, இதை எப்படி டிஸ்கிரைப் பண்றாங்கன்னா, they are considered to be the first living organism on earth. பூமியில் தோன்றிய முதல் உயிரி, வாழும் முதல் உயிரி என்று கருதப்படுகிறது. சரிங்களா? ஒரு அசென்ஷன் அது மாதிரி இருக்கு. அப்போ அதனு இதனுடைய அளவு தான் என்ன? பாக்டீரியா வந்து வைரஸை விட பத்தாயிரம் மடங்கு பெருசு, பாக்டீரியாவை விட வைரஸ் பத்தாயிரம் மடங்கு சிறியதுன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். மைக்ரோ அளவில் பார்க்கும்பொழுது the size of the bacteria ranges from one mu m, அதாவது மைக்ரோமீட்டர் டு ஃபைவ் மைக்ரோ மீட்டர்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? மோஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எதை பத்தி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, வகைப்பாட்டுல இந்த பாக்டீரியான்றது எந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகியிருக்கு, கிளாசிபிகேஷன் குரூப் எந்த இடத்துல பண்ணியிருக்காங்க அப்படின்னா, bacteria group under the kingdom Monera. Monera என்ற வகைப்பாட்டின் கீழ் தான் இது வந்து இடம்பெற்றிருக்கு. பாக்டீரியாவை பத்தி தனியா படிக்கிற படிப்பு இருக்கு. The study of bacteria is called bacteriology. பாக்டீரியாலஜின்றதா இதை பத்தி படிக்கிற ஒரு படிப்பா நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதை தொடர்ந்து இது ரெஸ்பிரேஷன் இருக்கு இல்லையா, அதாவது சுவாசம் இருக்கு இல்லையா, இந்த சுவாசத்தின் அடிப்படையில் பாக்டீரியாவை இரண்டு பெரும் பிரிவுகளாக நம்ம வகைப்படுத்தப்பட்டிருக்கு. They are two types of classifications based on respiration. சரிங்களா? இந்த அரோபிக் பாக்டீரியா, அனரோபிக் பாக்டீரியான்னு சொல்லிட்டு இரண்டு விதமாக இருக்கு. அதாவது காற்றுள்ள சுவாசம் ஆக்சிஜன் தேவைப்படும், காற்றில்லா சுவாசத்துக்கு ஆக்சிஜன் தேவைப்படாது. சரிங்களா? அனரோபிக், அரோபிக் அப்படின்னு இரண்டு விதமா பிரிக்கப்படுது. வடிவத்தின் அடிப்படையில் bacteria are classified according to the shapes of their cells. வடிவத்தின் அடிப்படையில் ஃபர்ஸ்ட் கோல் வடிவம், ராட் ஷேப்ல பாக்டீரியா, ராட் ஷேப் கோல் வடிவ பாக்டீரியாவுக்கு எடுத்துக்காட்டுகள் என்ன அப்படின்னு நம்ம சொல்லும்போது பேசிலஸ் ஆந்த்ராசிஸ் நம்ம சொல்றோம். Bacillus anthracis most important. அதுக்கடுத்து ஸ்பைரல் ஷேப், ஸ்பைரிலா வடிவம், சுருள் வடிவ பாக்டீரியாவுக்கு எக்ஸாம்பிளா என்ன சொல்றான் அப்படின்னா ஹெலிகோபாக்டர் ஃபைலரி. ஹெலிகோபாக்டர் இந்த ஃபைலோரின்றது இதுக்குண்டான உதாரணங்களா பார்க்கப்படுது. இதுக்குண்டான உதாரணம் ஸ்பைரல் ஷேப்புக்கு உண்டான வடிவத்திற்கு உண்டான பாக்டீரியாவுக்கு எடுத்துக்காட்டா நம்ம பார்க்குறோம். நெக்ஸ்ட் ஆங்கிலத்திலையும் சரி தமிழ்லையும் சரி அதே தான் கொடுப்பாங்க. காக்கை வடிவ பாக்டீரியா. அந்த காக்கைன்றது என்ன? காக்கை சிஓசி சிஐன்னு தான் சொல்லுவாங்க காக்கைன்றதுக்கு. அது காக்கைனா எந்த வடிவத்தை சொல்றாங்க அப்படின்னா ஸ்பைரல் ஆர் பால் ஷேப்டு பாக்டீரியாவை தான் காக்கை வடிவம்னு சொல்றாங்க. Which means கோளக பந்த் கோளகம் அல்லது அது கோளகம்னா ஸ்பியர் ஷேப்ல பந்து, கால் பந்து நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா, அந்த இரண்டு விதமான இந்த வடிவத்தை தான் காக்கை வடிவம்னு சொல்றாங்க. சரி, அதுக்கடுத்து விப்ரியோ காமா வடிவ பாக்டீரியாவுக்கு வந்து என்ன சொல்றாங்க எக்ஸாம்பிள்னா விப்ரியோ காலரே. சரிங்களா? காமா வடிவ பாக்டீரியாவுக்கு விப்ரியோ காலரேன்றது எக்ஸாம்பிளா நம்ம பார்க்கிறோம். சரி, நம்ம பாக்டீரியாவை பற்றியும் பாக்டீரியாவை பற்றின தகவல்களை முழுமையாக ஆய்வு செய்தவர்களை பற்றியும் நம்ம பார்த்தாச்சு. இந்த பாக்டீரியா நோய் லிஸ்ட்டை பற்றி நம்ம பார்க்குறோம். தேர்வு கண்ணோட்டத்தில் அதிகப்படியாக கேட்கப்பட்டது, புத்தகத்தில் இருப்பது மொத்தம் தொகுத்து நம்ம கொடுத்துருக்குறோம். என்னது? டிசென்ட்ரி, சீதபேதி, பிளேக் பிளேக் இந்த பிளேக் வந்து கருப்பு மரணம், பிளாக் டெத்துன்னு நம்ம சொல்றோம். இது எதனால பரவுது அப்படின்னு பார்க்கும்பொழுது தெள்ளுப்பூச்சி, தமிழ் ஆங்கிலத்தில் ரேட் ஃபிளே வெக்டர்னு சொல்லுவோம். இது எங்க சார் இருக்குன்னா எலிகள். இப்போ மனிதர்கள் குரங்குன்றதெல்லாம் பேனு உனின்ற மாதிரிலாம் வட்டார வழக்கில் சொல்லுவாங்க இல்லையா, அது போல அது இருக்கிற ஒரு சின்ன ஒரு சிற்றினமாக தான் பார்க்கப்படுது. அதனால பரவக்கூடியது டிப்தீரியா, காலரா, டைபாய்டு, அதுக்கடுத்து நிமோனியா. இது எல்லாமே என்னது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஃபுல்லாமே வைரஸால் ஏற்படுற புத்தகத்தில் இருக்கிற ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கேள்விகள் இருக்கிற இந்த நோய்களை தொகுத்து நம்ம கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இதுல நெக்ஸ்ட் நம்ம எப்படி பார்க்க போறோம் அப்படின்னா எந்தெந்த நோய்கள் என்னென்ன பாக்டீரியாவால் ஏற்படுது, என்ன பகுதியை மனிதனுடைய உடல் உறுப்புகள்ல எந்த பகுதியை தாக்குது, என்னென்ன வழிகள்ல அது பரவுது, தூய்மையற்ற தண்ணீர் மூலமா பரவுதா, உயிரினத்தின் மூலமா பரவுதா, இவ்வாறு பரவப்பட்ட நோய்கள் என்னென்ன அறிகுறிகளுடன் தென்படுறதை வச்சு இந்த நோயை வந்து நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணலான்றது போல கிட்டத்தட்ட ஒரு ஐந்து விதமான டேபிள் காலமா பிரிச்சு கொடுத்துருக்கோம். டிசீஸ், நோய். இந்த சீதபேதி என்ன சொல்றாங்கன்னா சீஜெல்லா பே சீஜெல்லோசிஸ் அப்படின்ற ஒரு பெயரால சொல்றாங்க. சீஜெல்லோசிஸ் பேசிலரி சீதபேதின்னு சொல்லுவோம். இதனுடைய முழு பெயரு. இது என்ன பாக்டீரியாவால இது பரவுது அப்படின்னா சீஜெல்லா சிற்றினத்தால இது பரவுது. சீஜெல்லா என்ற ஒரு வகையான சிற்றினத்தால இது பரவுது. சரி, என்ன பகுதியை இது தாக்கும்? ஒருவேளை இந்த நோய் ஒரு மனிதனுக்கு அஃபெக்ட் ஆச்சுன்னா என்ன பகுதியை தாக்கும்னு எடுத்துக்கினா இன்டெஸ்டைன், குடலை வந்து இது தாக்கும். பரவும் முறை, என்னென்ன முறைகள்ல இது பரவுது அப்படின்னா மலக்கழிவு கலந்த உணவு மற்றும் நீர் நேரடியாக வாய் மூலமா நம்ம இருக்கிறதுனால ஏற்படுது. Food and water contaminated by இந்த ஃபீக்கல் ஓரல் ரூட் மூலமா பரவுது. இதனால என்னென்ன அறிகுறிகள் ஏற்படும் அப்படின்னா abdominal pain, dehydration, blood and muscles in the stools. சரிங்களா? பிளட் அண்ட் சாரி கட் பண்ணிங்க. இதனால என்னென்ன அறிகுறிகள் ஏற்படும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது abdominal pain, dehydration, blood and mucus in the stools. சரிங்களா? ரத்தம் மற்றும் சளி போன்ற அந்த கோழை நிரம்பிய அந்த ஒரு திரவம் வந்து அவங்களுடைய கழிவுகளில் வெளிப்படும். சரிங்களா? மலக்கழிவு அல்லது ரத்தம் கலந்த ஒரு கோழை கலந்த ஒரு மலக்கழிவுல வெளிப்படும். அதுக்கடுத்து பிளேக் நோயினுடைய முழு பெயர் வந்து ஃபுபோனிக் பிளேக்னு நம்ம சொல்றோம். இந்த ஃபுபோனிக் பிளேக்கை தான் already I told you that கருப்பு மரணம் என்று அழைக்கப்படுவது, பிளாக் டெத் நம்ம சொல்றோம். என்ன நோய் காரணியால் இது ஏற்படுது நம்ம பார்க்கும்போது எர்சினிசியா பெஸ்டிஸ், எர்சினிசியா பெஸ்டிஸ் என்ற பாக்டீரியாவால் இது ஏற்படுது. அந்த நோய் நம்ம முதல்ல பார்த்த நோய் வந்து மனிதனுடைய குடலை வந்து தாக்குது. இது டைரக்டா லிம்ப் நோடு. லிம்ப் நோடுன்றது எதுக்காக பயன்படுது? இம்யூனி சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ற மிக முக்கியமான செயலை செய்யறது தான் இந்த நிணநீர் முடிச்சுகள். நிணநீர் முடிச்சுகளை ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் பண்ணிடும். இது எதனால பரவுதுன்னு பார்க்கும்போது ரேட் ஃபிளே வெக்டார், தெள்ளு பூச்சி, எலிகள்ல இது காணப்படும். இதனுடைய அறிகுறிகள் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா fever, headache, swollen lymph nodes, நிணநீர் முடிச்சுகள் வீங்கி தலைவலி மற்றும் காய்ச்சலுடன் கூடிய அறிகுறிகளுடன் தான் இது தென்படும். நெக்ஸ்ட் டிப்தீரியாவை பத்தி நம்ம பார்க்குறோம். அதை பத்தி பார்த்துடலாங்களா? டிப்தீரியா கோரினி பாக்டீரியம் டிப்தீரியா என்ற பாக்டீரியாவால தான் இந்த டிப்தீரியான்ற நோய் ஏற்படுது. என்னென்ன பகுதிகள் இது தாக்கும்? குரல்வளை, தோல், சுவாசம் மற்றும் இனப்பெருக்க பாதை, இது எல்லாத்தையுமே இது தாக்கிடும். இது எப்படி ஒருவர்கிட்ட இருந்து மற்றவருக்கு தாக்கப்படுது, பரவப்படுது அப்படின்னா நீர்த்திவளைகள், வாட்டர் டிராப்லெட் இன்ஃபெக்ஷன் நம்ம சொல்லலாம். சேம் அதே தான், சரிங்களா? தொண்டையில் ஏற்படுற இடர்பாடுகள் கம்பல்சரி இது இருக்கும். மற்றது பார்க்கும்பொழுது சுவாசத்தில் இடர்பாடுகள், காய்ச்சல், இது எல்லாமே காமனாக இருக்கிற சிம்டம்ஸை தான் நம்ம பார்க்கப்படுது. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்ம நெக்ஸ்ட் டாபிக் நம்ம பார்த்துடலாங்களா? நெக்ஸ்ட் என்ன டிசீஸ் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது காலரா. காலரான்றது இந்த கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்டிருக்கு. விப்ரியோ காலரே என்ற ஒரு விதமான பாக்டீரியாவால தான் காலரான்ற நோய் ஏற்படுது. குடல் பகுதியை தாக்கும். சேம் அதான் கண்டாமினேட்டட் ஃபுட்டை வந்து நம்ம இன்டேக் பண்ணும் பொழுது இந்த பிரச்சனை ஏற்படுது. சேம் டீஹைட்ரேட் ஆகும், எல்லாமே நடைபெறும். ஆனால் மியூக்கஸோ பிளட்டோ அவங்களுடைய ஸ்டூலில் காணப்படாது. மற்ற எல்லா நீரிழப்புகளுமே வயிற்றுப்போக்கும் இந்த நோய்க்கு ஏற்படும். இது புரிஞ்சாச்சுங்களா? நெக்ஸ்ட்டு டெட்டனஸை பற்றி நம்ம பார்க்குறோம். டெட்டனஸ்ன்றது என்ன விதமான பாக்டீரியாவால் ஏற்படுது அப்படின்னா கிளாஸ்டீரியம் டெட்டனி என்ற பாக்டீரியாவால் ஏற்படுது. ஜா வந்து லாக் ஆகிடும். அப்போ இது எந்த பகுதியை தாக்குது? தாடையை தான் தாக்குது. இது இது மட்டும் இவன் மட்டும் வித்தியாசமா கூவுறான். வருங்கால ஜனாதிபதி வாழ்க்கைன்னு ஒருத்தர் சொல்லுவாங்க இல்லையா காமெடியில், அது போலதான். மற்றதெல்லாமே மலக்கழிவு கலந்த இது இல்லைனாக்கா மற்ற நோய் கிருமிகளால் பரவுனா நம்ம சரியா காயத்தை ட்ரெஸ்ஸிங் பண்ணல, சரியா பராமரிக்கல. அநேகன் படம் போல சொல்வார் இல்லையா ஆஹ் தனுஷ் அவர்கள் என்ன சொல்வார், எச்ச துப்பி காத்துல ஆரோட்டா போயிடுது அப்படின்றது போல அது மாதிரி எல்லாம் பண்ணா இந்த நோய் ஏற்படும். அதுதான் என்னது, காயத்தின் வழியாக தொற்றுது, சரிங்களா? த்ரூ உன்ஸ் இன்ஃபெக்ஷன் நம்ம சொல்றோம். தாடை தசைகள் விரைத்தல், இதய துடிப்பு அதிகரிச்சிடும், ஃபுல்லாமே லாக் ஆயிடும். முகம், தாடை, தசை இழுப்பு, லாக் ஜான் நம்ம கிறிஸ்பா நம்ம சொல்லலாம், சரிங்களா?
அதுக்கடுத்த நோய் நம்ம எதை பார்க்குறோம்னா டைபாய்டு நோயை நம்ம பார்க்குறோம். டைபாய்டு, இந்த டைபாய்டுன்றது என்ன பாக்டீரியாவால் ஏற்படுதுன்னா சால்மோனெல்லா டைஃபி என்ற பாக்டீரியாவால் ஏற்படுது. இதுவும் இன்டெஸ்டைனை தாக்கும். மலக்கழிவு கலந்த உணவை இன்டேக் பண்ணும்போது, கண்டாமினேட்டட் ஃபுட் அண்ட் வாட்டரை வந்து இன்டேக் பண்ணால் ஏற்படுறது தான். இது சேம் தான், அசௌகரியமான நிலை, உடல் காய்ச்சல், வயிற்றுப்போக்கு எல்லாமே ஏற்படும். இந்த வயிற்றுப்போக்குலையுமே கம்பல்சரி பிளட்டும் மியூக்கஸும் வெளியேறாது. அதை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கடுத்து நிமோனியாவை பற்றி நம்ம பார்க்குறோம். நிமோனியா நிமோனியான்றது ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் நிமோனியா என்ற பாக்டீரியாவால் ஏற்படுது. இது எந்த பகுதியை தாக்கும்னா நுரையீரலை முழுமையாக தாக்கக்கூடியது. வாட்டர் டிராப்லெட் இன்ஃபெக்ஷன் நம்ம சொல்லலாம். இதை டிராப்லெட் நீர் திவலைகள் மூலமாக பரவுது. இது ஃபுல்லாமே காய்ச்சல், இருமல் இது எல்லாமே இருக்கும். இதில் இருக்கிற ஒரு மைனூட்டான ஒரு சிம்டம்ஸ் என்னன்னா பழுப்பு நிற சளி. அவங்களுடைய சளி வந்து பழுப்பு நிறத்துல காணப்படுறது முக்கிய அறிகுறியா நம்ம பார்க்கிறோம். ஸோ இன்னைக்கு பார்த்த பாக்டீரியா தொடர்பான முக்கியமான நோட்ஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த வீடியோ தொகுப்பின் மூலமாக நம்புகிறோம். ஸோ thanks for வாட்சிங் this video. நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.